ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, முந்நூற்றம்பது, ஆயிரத்தி முந்நூற்றம்பது, ஆயிரத்தி முந்நூற்றம்பது, ஆயிரத்தி முந்நூறு. கிளப்புகளுடைய ஆயிரத்தி முந்நூற்றம்பது, ஆயிரத்தி முந்நூற்றம்பது, முந்நூற்றம்பது, ஆயிரத்தி முந்நூற்றம்பது.
நான் ஏன்னா முடிச்சு தரல. இங்க போட்டா அஞ்சு நிமிஷம், இங்க போட்டா
பத்து பைசா குறைவு உண்டு. பதினாறு, பதினாறு, நூறு, ஐநூறு, ஐநூறு, அறுநூறு, பத்து பைசா குறைவு உண்டு. பதினாறு, பதினாறு, நூறு, பதினாறாயிரத்தி நூறு.
இது என்ன மீன்? ஓ, நெய் மீன்.
பதினாறாயிரத்தி நூறு.
ஒரு கிலோ ஆயிரம் ரூபா இருக்குமா?
பதினாறாயிரத்தி நூறு, ஐநூறு, ஐநூறு, அறுநூறு.
பதினஞ்சு பதினஞ்சு கிலோ இருக்குமா? இது பதினஞ்சு கிலோ இருக்குமா?
பதினாறு அறுநூறு.
எழுநூத்தம்பது, எண்ணூறு, ஐம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபா. நாளை நீக்கணும். தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபா, ஐம்பது, நூறு, நூற்றம்பது, இருநூறு, ஆயிரத்தி இருநூறு. நாலுண்டா வாய். அது யாருக்கு? ஐநூறு ரூபா.
ஐநூறு போடுங்க.
ஐநூறு ரூபா கேள்வி. ஐநூத்தம்பது, அறுநூறு, அறுநூறு, அறுநூத்தம்பது, எழுநூறு, எழுநூறு மேலுட்டா எழுநூறு பைசா.
ஆமா, அந்த இது அதோட கொஞ்சம் பெருசாயிருக்கும்.
காலை கட்டணும், காலை கட்டணும். எவ்வளோ? எண்ணூறு ரூபாய், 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 எண்ணூறு ரூபாய் மேலே எண்ணூற்றம்பது, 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 ஐம்பது மேலே தொள்ளாயிரம், தொள்ளாயிரம்.
மூவாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி இருநூறு, இருநூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பது மேலுண்டா? மூவாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி மூவாயிரம் ரூபாய் கேள்வி. நூறு, இருநூறு, இருநூறு, மூவாயிரத்தி இருநூறு, மூவாயிரத்தி இருநூறு, மூவாயிரத்தி இருநூறு, மூவாயிரத்தி இருநூறு, மூவாயிரத்தி இருநூறு மேலுண்டா? மூவாயிரத்தி இருநூறு,
சும்மா யாரம்மா மீன் என்ன கரெக்டா?
இருநூறு, மூவாயிரம் ரூபாய் ரெண்டு பேர், நூறு, இருநூறு, மூணு இருநூறு, மூணு இருநூறு, இருநூத்தம்பது, இருநூத்தம்பது, மூணு இருநூத்தம்பது மேலுண்டா?
தண்ணியில் மீன்கள் அலை அலையாய் வந்து கொண்டிருக்கும் காட்சி.
நாலாயிரம் ரூபாய் கேள்வி வேண்டாம். நூறு, நாலாயிரத்தி நூறு, நாலாயிரத்தி நூறு, நாலாயிரத்தி நூறு. ஏன் என்ன போட்டு அக்கா சுவாதிச்சுது அக்கா? எக்கா கொடிய நான் இப்ப வீட்டுல கொண்டு போவோம். நாலாயிரம் ரூபாய் கேள்வி வேண்டாம். கேள்வி. நூறு அண்ணா, நூறு அக்கா, அண்ணா நூறு, அக்கா நூறு, அக்கா நூறு, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, நானூறு, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நாலாயிரத்தி ஐநூறு, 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 ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, எழுநூறு, நாலு எழுநூறு, எழுநூத்தம்பது, நாலு எழுநூத்தம்பது, மேலுண்டம்மா.
வந்தாச்சு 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 வந்தாச்சு. ஓடியா ஓடியா, கலப்பு கேட்டால் ஓடிவா. குறவு கிடையாது, குறவு கிடையாது.
ஆயிரத்தி ஐநூறு.
அறுநூறுவா.
வேற அறுநூறு அண்ணா. ஆ அறுநூறு, அறுநூத்தம்பது, எழுநூத்தம்பது, எண்ணூறு, எண்ணூத்தம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபா, ஐம்பது, நூறு, நூற்றம்பது, ஆயிரத்தி நூற்றம்பது, ஆயிரத்தி நூற்றம்பது மேலுண்டா?
எழுநூத்தம்பது.
நாலாயிரம் ரூபாய் கேள்வி. சாயவா? நாலாயிரம் ரூபாய் கேள்வி. சாயம் முடிஞ்சிருச்சு. நாலாயிரம் ரூபாய் கேள்வி. நூறு, நாலாயிரத்தி நூறு, இருநூறு, முன்னூறு, நானூறு, ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, நாலு எண்ணூறு, நாலு எண்ணூறு, தொள்ளாயிரம், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய்,
இருக்கு இருக்கு.
குலசேகரம்.
ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல உண்டாடா?
ஆமாம் ஆமாம்.
ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல உண்டா? ஐயாயிரம் ரூபாய் பெனடியில கொடுத்துடலாமா?
எத்தனை மணி வரை இருக்கும் சந்தை இங்கே?
ஐயாயிரம் ரூபாய்,
முடிய முடிய டைம் ஆச்சு இல்லையா?
முன்னூத்தம்பது ரூபா, முன்னூத்தம்பது.
ஐயாயிரம் ரூபாய்,
ஆ பச்சை போடணும். மில்லுக்காரன் ஒரு ஏழுங்க ஏழுங்க மில்லி கிடையாது.
ஆளுக்கு தான் மீன் கரெக்டா இருக்கும்.
பதினஞ்சு ரூபா, ஏழாயிரத்தி அஞ்சூறு, அறுநூறு,
ஆமாம், மீன் நல்லா இருக்கு,
ஐநூறு, ஐநூறு ரூபாய் கொண்டாப்பா.
ஒன்பது அறுநூறு.
நல்லா இருக்கும். விற்று முதலாக்கிய நேரம் தெரியும் கஷ்டம்.
கொண்டு வா, எல்லா மீன் கொண்டு வா. ஐநூறு ரூபாய் கொண்டா.
அஞ்சூறு ரூபா, அஞ்சூறு ரூபா பாரு. இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, அஞ்சூறு ரூபா பாரு. மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே, மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே, மூவாயிரம் ரூபாய்க்கு மேல உண்டா?
ஆமாம், இது இது இல்லை, இது பாரு, விலை உண்டு.
மூவாயிரம் ரூபாய் செலவு உண்டா? மூவாயிரம் ரூபாய்.
நம்ம இடத்துல இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது இருக்க இருக்க விலை குறையும். ஐஸில் ரெண்டு வாரம் மூணு வாரம் அங்கே இருக்கும்.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு நியாயமா கேளுங்க.
ஐநூறு, ஐநூத்தி ஓடி ஓடி.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் கேளுங்க.
அணில் கடிச்சது,
எண்ணூறு, எண்ணூறு, எண்ணூத்தம்பது,
ஆ
அணில் கடிச்சது கட்டா.
எண்ணூத்தம்பது, எண்ணூத்தம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்,
அணில் கடிச்சது முந்நூறு.
ஆ அது தெரிஞ்சு பிறகு எடுக்குது.
தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, மூவாயிரம், மூவாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய்க்கு மேல.
உள்ளதில் விலை குறவு தான் கிடக்கு, அது விலை குறவு. டேமேஜ் வாங்க ஐடியா உண்டா?
இல்ல இல்ல, நமக்கு லேட் ஆகும் இல்ல, போயிரு.